இந்த மஞ்சள் பத்திரிகைன்னு ஒரு பத்திரிகை நடத்துறாரு பார்த்தீங்களா, நக்கீரன் கோபால். அவருக்கு சிறந்த பத்திரிகையாளருங்கிற விருதை எஸ் வி சேகர் அவருடைய திருக்கரங்களால் கொடுத்திருக்காரு. அந்த இதை அவரே செல்ஃபி எடுக்கிறார். அடுத்த போட்டோவில் நீங்க பார்த்தீங்கன்னா எஸ் வி சேகரே விருது அந்த வலது கையில கொடுத்துட்டு இடது கையில செல்ஃபி எடுக்கிறாரு. பார்த்துடுங்க. ஈகோ யூகோன்னு பலர் வந்து இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த ஆள் நாசமா போறதுக்கு காரணமே ஈகோ தான். அந்த இடத்துல எஸ் வி சேகருடைய தராதரம் என்ன அப்படிங்கிறத இந்த ஆர் எஸ் எஸ் நண்பர் வந்து அவர் அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டார். நீங்க அதுல இருந்தே பாருங்க, இவர் வந்து இந்த தமிழக பாஜக தலைவர்களை இவர் மதிச்சதாக வரலாறே இருக்காது, மதிக்க மாட்டார். அண்ணாமலை ஐபிஎஸ் மாநில தலைவராக வருவதற்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. அதை அவ்வளோத்தையும் உடைச்சார் அண்ணாமலை. முக்கியமா பாதிக்கப்பட்டது எஸ் வி சேகர், after Gayathri Raghuraman, இன்னும் பலர் இதுல இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. இன்னும் நாசமா போறதுக்கு நிறைய பேர் தயாரா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன நகைச்சுவை தகவல் அப்படின்னு நீங்கள் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்றியோடு சேர்ந்த கன்றும் மலம் தின்னும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் எஸ் வி சேகர் அவர்கள் சேர்ந்து விட்டார். அவர் அலி அறிவாலயத்தில் ஐக்கியமாக ஆக வேண்டியவர் சரியான இடத்தில் போய் சேர்ந்து விட்டார். அவர்களோடு சொந்தங்களோடு சேர்ந்து விட்டார், பன்றி கூட்டத்தோடு சேர்ந்து விட்டார். இப்படியெல்லாம் நம்ம நிறைய கமெண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்போம். நீங்களும் பல தடவை இது பற்றி பேசியிருப்பீங்க. இப்போ என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு விருது கொடுத்துருக்கார். யாருக்கு அப்படின்னா, இந்த மஞ்சள் பத்திரிகைன்னு ஒரு பத்திரிகை நடத்துறாரு பார்த்தீங்களா, நக்கீரன் கோபால். அவருக்கு சிறந்த பத்திரிகையாளருங்கிற விருதை எஸ் வி சேகர் அவருடைய திருக்கரங்களால் கொடுத்துருக்காரு. அதுதான் செய்தி. இன்னைய இது நம்ம முக்கியமான செய்தி. இது வந்து வேற எங்கே இருந்து எடுக்கலை, எஸ் வி சேகருடைய ஃபேஸ்புக் முகநூல் பக்கத்தில் இருந்து தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த அவருடைய பக்கம் தான் இது. அந்த பக்கத்துலேருந்து எடுத்திருக்கோம். இப்போ முக்கியமான செய்தி என்னென்னா, இந்த செய்தி இந்த இவர் விருது கொடுத்தது, அப்புறம் வந்து இதை நான் ரெக்கார்ட் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் போடுறேன், நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதை அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிப்பு வரும், வேற என்ன சந்தோஷப்படுவீங்க. மொத்தத்தில் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப தேசியவாதிகளெல்லாம் வந்து ரொம்ப புலங்காகிதம் அடைவீங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அதுக்கு அப்படின்னு தான் அந்த செய்தி. பூதா சீரியஸ் செய்தியை பார்த்துக்கிட்டு இருந்து எதுக்கு, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் நகைச்சுவையும் வேணும்ல. சரி, இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்டு ஆன் ஆகிட்டு இதில் என்ன அப்படின்னா, இந்த இதில் வந்து ரெண்டு மூணு படங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற படம் வந்து நக்கீரன் கோபாலுக்கு வந்து எஸ் வி சேகர் விருது கொடுக்குறாரு. அந்த இதை அவரே செல்ஃபி எடுக்கிறார். அடுத்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ் வி சேகரே விருது அந்த வலது கையில் கொடுத்துட்டு இடது கையில் செல்ஃபி எடுக்கிறாரு, பார்த்துடுங்க. அதுக்கு அடுத்த படத்தில் அதே தான். சரி, இப்போ இதெல்லாம் முக்கியமான செய்தி இல்லை. இந்த எஸ் வி சேகர் இந்த விருது கொடுத்த இந்த நிகழ்வுக்கு எவ்வளவு பேர் வந்து பாராட்டியிருக்காங்கிறத இப்போ நம்ம பார்க்கணும். அந்த வகையில் நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த அவருடைய அந்த பேஜில் எஸ்வி சேகர் வெங்கட்ராமன் அப்படின்னு சொல்லி போட்டு பதினாறாம் தேதி இந்த ஃபோட்டோவெல்லாம் போட்டு வச்சுருக்காரு. இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கமெண்ட்ஸ் இருக்குது. அதுதான் இப்போ நமக்கு தேவையானது. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கமெண்ட்ஸு இருக்குது. அந்த கமெண்ட்ஸில் குறிப்பிட்ட கமெண்ட்ஸ், அதாவது நம்ம செலக்ட் பண்ணியெல்லாம் கிடையாது, அப்படியே நான் வந்து ரோல் பண்ணுறேன், ஸ்க்ரோல் பண்ணுறேன். அதில் எத்தனை கமெண்ட்ஸு முடிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சாறு கமெண்ட்ஸை நம்ம இப்போ பார்க்கலாம். அதில் என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். முதல் கமெண்ட்ஸ் மஞ்சள் ஒருத்தர் நல்ல நக்கல் பண்ணி சிரிக்கிற மாதிரி ஒரு கமெண்ட்ஸு. அடுத்து மஞ்சள் பத்திரிகை அப்படிங்கிறது, அடுத்து சிரிக்கிற மாதிரி ஏண்டா பண்ணாட பண்ணி சேகரு இப்போ புரியுதா ஏன் உன்னை உன்னை கிட்ட சேர்க்கலை நீ நீ சாக்கடை அப்படி சொல்லி ஒருத்தர் சாக்கடை தான் சவகாசம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, சாக்கடை கூட தான் சாக்கடை சகவாசம் இருக்குங்க மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி இருந்த நான் அப்படின்னு சொல்லி அடுத்தவர் இன்னொரு கமாண்டு போட்டிருக்காரு. மஞ்சள் பத்திரிகை வாந்தி எடுக்கும் வம்சம் எங்கள் குலத்தின் பிறந்த இழுக்கு இழுக்கு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. நீ இதை விட உன் பொண்டாட்டியை சரி உன் நல்லா திட்டிருக்காரு, ரைட்டு. அந்த சார் கூட்டம் போல இது மாமா கூட்டம் இன்னொருத்தர் அவரு கிண்டல் பண்ணியிருக்காரு. விளையாட்டு செய்திகள் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் போட்டிருக்காரு. அடுத்து அதாவது அதுக்கு கமெண்ட்ஸுக்கு கமெண்ட்ஸை நம்ம படிக்கல, மெயின் கமெண்ட்ஸை மட்டும் படிக்கிறோம். நக்கீரனுக்கு சிறந்த பத்திரிகையாளர் விருது, துளியும் மனசாட்சி இல்லையா, நெற்றி நெறியே இல்லாத ஒரு பத்திரிகையாளர் நேர்மையாளர்கள் பற்றி வதந்தி பரப்பி தவறாக எழுதுவது திமுகவின் ஊதுகுழல், திமுகவின் ஊழல், கட்ட பஞ்சாயத்து, வன்முறை, ஆக்கிரமிப்பு எதையும் எதை பற்றியும் எழுத தைரியம் இல்லாத ஒரு ஆள். திமுகவிற்கு எதிராக யாராவது உண்மையை எழுதினால் அவர்களை குறித்து கேரக்டர் அசாசினேஷன் செய்து அவதூறு பரப்பும் நெறியில்லாத ஒரு பத்திரிகையாளரை சிறந்த பத்திரிகையாளர் என சிறப்பிப்பது மலிவான மனசாட்சி இல்லாத செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தவர் வந்து when this atrocity happen, இந்த கர்மம் எங்க நடந்துச்சு, இந்த கொடூரம் எங்க நடந்துச்சுங்கன்னு எடுத்துடுங்க. உன் நண்பன் யார் என்று சொல், உனது தகுதியை நாங்கள் நிர்ணயித்துக் கொள்கிறோம். சரியான வாசகம். உன் நண்பர் யாருன்னு சொல்லு, உன்னுடைய தகுதி என்னங்கிறத நான் வந்து ஊருக்கே தெரிஞ்சு போயிடுங்கிறது தான் அந்த இது. யோ சேகரு என்னையா இது கமெண்ட்ஸில் இந்த கிழிவி கிழிக்கிறானுங்க அப்படின்னு அடுத்தவர் ஒரு கமெண்டு. நீங்க ஒரு முறை சொன்னீங்களே மீடியா பெண்கள் எல்லாம், அதுக்காக இந்த விருதா ரொம்ப பொருத்தமா இருக்கு. அதான் நீங்க ஒரு முறை சொன்னீங்கல்ல மீடியா பெண்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லி டேஷ் போட்டு விட்டு அதான் ஒரு கேஸு, அதுக்கு எல்லாம் இப்போ ஒரு மாதம் தண்டனை கொடுத்துருக்காங்க, அதுக்காக தான் இந்த விருதா ரொம்ப பொருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. நகைச்சுவை நடிகர் தானே, ஒரே தமாசா தான், சம் தமாஸ் தான் அப்படின்னு சொல்லி அடுத்தவர் சொல்லியிருக்காரு. பாவம் ஒரு கமெண்ட்லாவது நல்லதா பேசு போடுங்க, பாவம் ஒரு கமெண்டாவது நல்லதா போடுங்க. இனம் இனத்தோடு சேர்வதில் ஆச்சரியம் இல்லை, பாவம் தம்பி ராமையா. ராமையாவை கொண்டு போய் உள்ளே இழுத்து விட்டதை நடிகர் ராமையாவுக்கு ஒருத்தர் வந்து பரிதாபப்பட்டிருக்காரு. ஏ இவன்டா, ஏ இவன்டா அப்படின்னு இன்னொருத்தர். நக்கி கோபாலுக்கா அந்த ஆள் ஒரு ஃப்ராடு, இருபது கோடி இந்தியன் வங்கியில் வாங்கினா கடனை கொடுக்க மறுக்கிறான். அடுத்து ஹார்ட்டி கங்கராச்சுலேஷன், ஒரே ஒருத்தன் வாழ்த்து சொல்லியிருக்காரு ஐயா. சரி ரைட்டு. கடைசியில் நக்கி கோபாலுவின் உண்மை கதை உண்மை கதை வாசகர் ஆகிவிட்டார் சேகர். நாலு வழக்கு பாய்ந்ததும் இப்படி ஆகிவிட்டது உமது நிலைமை. அடுத்து ஒருத்தனுக்கு முகத்தில் முடி இருக்கிற அளவுக்கு மூளை இல்லை, இன்னொருத்தனுக்கு தொப்பையில் கொழுப்பு இருக்கிற அளவுக்கு மூளை இல்லை. சரி அடுத்து மஞ்சள் பத்திரிகையாளனுக்கு விருது வழங்கும் சினிமா காமெடியன். அடுத்தவர் வடிவேல் நிலையை விட உனது நிலை பரிதாபத்திற்கு செல்லும், அப்போது புரியும். அடுத்தவர் தாங் தங்கள் ஈகோ எங்கே தங்களை கொண்டு நிறுத்தி இருக்கிறது பார்த்தீர்களா? முக்கியமான பாயிண்ட் ஈகோ. அடுத்தது பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டிக்கு பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டிக்கு பிச்சைக்காரன் மெமன் அப்படின்னு சொல்லி அடுத்தவர் சொல்லியிருக்காரு. அப்படியே உதயநிதிக்கும் ஒரு விருது கொடுத்துருங்க. அடுத்தவர் இனம் இனத்தோடு தானே சேரும். அடுத்தவர் கோபாலபுரத்து கொத்தடிமை காலில் கொலுசு மாட்டியாச்சு. பொய்களை அட்டை கத்தியா அட்டை கத்தியை சாணம் பிடிச்சாச்சு. பச்சோந்தி பரிசு வழங்கிய வழங்கியுள்ளது. ரைட்டு. ஆக சிறந்த அயோக்கியர்கள் தமிழ்நாட்டு அவமானம். அடுத்தவர் ஒருத்தர் மேலே ஆதாரமே இல்லாமல் பழி போடுவதில் கில்லாடி. மஞ்சள் பத்திரிகை தான் சொல்றாரு. ஒரு மஞ்சள் பத்திரிகைக்காரனுக்கு ஒரு இரட்டை அர்த்த வசனம் எழுதும் ஒரு காலி விருது கொடுத்து கொடுப்பது தமாஸ் தான். அடுத்தவர் பத்திரிகை காமெடியனுக்கு திரை திரைப்பட காமெடியன் வழங்கும் விருது. அடுத்தது நீங்கள் ஒரு நகைச்சுவை நடிகர் என்பதை நிரூபித்து விட்டீர்கள். இதுக்கு நீ சாக்கடை தண்ணீரில் தண்ணீரை குடித்திருக்கலாம் சேகரு அப்படின்னு அடுத்தவர் ஒரு போடு போட்டு தள்ளிட்டாரு. அடுத்தவர் மனசாட்சியை வித்துட்டீங்களா சேகரு? இவ அடுத்தவர் இவனுக்கு கொடுத்ததுக்கு கூவத்தில் போடலாம். அடுத்தவர் சிறந்த மாமா அவார்டு தான் கரெக்டாக இருக்கும். அடுத்தவர் சிறந்த ஆர்பிஎஸ் இன்னொருத்தன் சிரிப்பும் போட்டிருக்காரு அது கூட சேர்ந்து சிறந்த ஆர்பிஎஸ் மீடியா பர்சன் அவார்டு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஆர்பிஎஸ் என்னது? Road side Bharathi, R S Bharathi சொன்ன விருது. அதாவது பத்திரிகைகள்னா அந்த ரெட் லைட் மீடியான்னு சொன்னார்ல, அந்த இதை சொல்லி நினைவூட்டியிருக்காரு. கொடுமைங்க இன்னொருத்தர் திமுகவின் ஊடகம் தான். ரைட்டு. அடுத்தவர் சிறந்த நாதாரிக்கு விருது. ரைட்டு. சேகர் பாவம் பாவம் பா, எப்படி இருந்த நீ இப்படி எப்படி ஆயிட்ட அப்படிங்கிற இன்னொருத்தர் பரிதாபப்பட்டிருக்காரு. நீங்க ஒரு நகைச்சுவை நடிகர் என்பது இதன் மூலம் வெளிப்படுகிறது. ரைட்டு. கேவலம் இன்னொருத்தர். இந்த நாடு நல்லா இருந்ததற்கு வழி தவறியதற்கும் காரணம் காரணமாக இருந்தது எது என்பதை புத்தகங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டாம், நமது வாழ்வில் பார்த்தே சரியாகும். சரி, நாடு நாசமாக போனதுக்கு எது இல்லைன்னா இந்த என்ன வழி தவறியதுக்கு என்ன காரணங்கிறத நீங்கள் புத்தகத்தை படிச்சு மாட்டா வாழ்வியலே தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. கங்கராஜ் ஒரு இன்னொருத்தர் வாழ்த்து சொல்லிட்டாருப்பா. அடுத்து உன்னை வெளியில் விட்டுட்டாங்களா அடச்சே அப்படின்னு இருக்காரு. ஒரே காமெடி போங்க. அடுத்து அவனா நீ? ரைட்டு. மிக சிறந்த காமெடி நாடகம். ரைட்டு. டேய் மாமா பயலே, டிரைவரோட ஓடி போனால் நான் சார் ரைட்டு. அடுத்து ஒரு விளங்காத த தரமற்ற பத்திரிகைக்கு ஒரு விளங்காத தரமற்ற ஒரு அரசியல்வாதி என சொல்லி கொண்டு திரியும் ஒரு ஐந்து கட்சி அமாவாசை கொடுக்கும் விருது. விளங்கிடும் மீடியா தரம். இதை திராவிட திராவிடங்கள் பெரிதாக கொண்டாடுவார்கள். அது இன்னும் பெரிய காமெடி. அடுத்து ஓ மஞ்சள் பத்திரிகை எல்லாம் இப்போ விருது கொடுக்குறாங்க, மஞ்சள் பத்திரிகைகளுக்கெல்லாம் இப்போ விருது கொடுக்குறாங்களா, அசிங்கம். அந்த விருதுக்கும் வழங்கிய தங்கள் இருவருக்கும் தான். மேய்க்கிறது எருமை, இதில் என்ன பெருமை. ரைட்டு, நல்லா போடு போட்டார். இவன் ஒரு திமுக கைகூலி, இவன் சிறந்த பத்திரிகையாளனா ஆளனா அப்படிங்கிற மாதிரி. நாய்க்கு வாக்கப்பட்டா குறைச்சித்தான் ஆகணும். ரைட்டு, சரியான பொருத்தமானது தான். நீங்கள் காமெடிக்கு கூட தகுதி இல்லாத ஆள். ரைட்டு, அவன் ஒரு இரநூறுவாய்க்கு சரி, நீயும் இரநூறுவாய்க்கு ஆரம்பித்து விட்டாய். சிறந்த மச்ச மத்த பத்த சிறந்த மஞ்சள் பத்திரிகையாளர் விருது, அதுவும் உன் கையால் கொடுக்கிற குறுக்கிடான்க பாரு. அண்ணாமலைன்னு சொன்னாலே அலறுவ, அவ்வளவு பயம். இதில் விருது கொடுக்கறதுன்னு பெருமை. ரைட்டு, ஒரு மானங்கெட்ட இது இன்னொரு மானங்கெட்டதுக்கு விருது வழங்குது. ரெண்டுமே மானங்கெட்டதுக்கு மானங்கெட்ட பயலுக. அடுத்து டெய் ரைட்டு திடீர்காரு. மக்கள் கமாண்டு படிக்கும் பொழுது மனசில் இருக்கிற பாரமெல்லாம் குறையுது. அதுதான் இதனுடைய நோக்கம். தொண்டை குழியில சோறு இறங்குற இறங்குதா சி எஸ்வி அப்படின்னு சொல்லி இன்னொரு கேள்வியும் கேட்டு விட்டுருக்காரு. அவன் பொண்டாட்டிக்கும் ஒரு விருது கொடுறா. ரைட்டு விடுங்க. தம்பி ராமையாவும் இந்த கள்ள கும்பல் சேர்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் தம்பி ராமைய ராமையாவுக்காக பரிந்து பேசியிருக்காரு. ஒரு மஞ்சள் கத்திரிக்கை பத்திரிகை மாமா வேலை செய்யும் பண்ணிக்கு இன்னொரு சாக்கடையில் புரளும் பண்ணி விருது கொடுக்குது. ரைட்டு. ஒருத்தருக்கு ஈகோ எவ்வளவு பெரிய சாபம், ஈகோ இருந்தால் என்ன நடக்குங்கிறது நிறைய பேர் இதை குறிப்பிட்டிருக்காங்க. உண்மையும் கூட அது. உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? இது திமுக பத்திரிகை கோபால் ஒரு தமிழின துரோகி. கோபால் ஒரு தமிழக பத்திரிகை, திமுக பத்திரிகை, த கோபால் ஒரு தமிழின துரோகி. தூ திட்டிருக்காரு. திராவிட சொம்பு. அடுத்து பத்திரிகையாளர் என்ப என்பவருக்கு உயர் உரிய மரியாதையே இந்த விருதின் மூலம் பாழாய் பாழ் பாழ்பட்டு விட்டது. ரைட்டு. திமுக அரசு இல்லாத காலகட்டத்தில் இவருக்கு எந்த பரிசும் கிடைக்காது கிடைக்காதது ஏன்? இக்காலகட்டத்தில் மட்டும்தான் இவரின் பணி இருக்கும் இருக்குமோ? இல்லை இல்லை இவர் பணி செய்யாது செய்யாது இருப்பாரோ? கரெக்டான கேள்விதான். நீ ஒரு ஃப்ராடு, அவன் ஒரு ஒரு ஃப்ராடு, பாவம் தம்பி ராமையா. ரைட்டு. அடுத்து என்ன யுனெஸ்கோ விருது தான், அதை அண்ணி வீரம அண்ணன் வீரமணி கொடுப்பார். ரைட்டு. மாமாவுக்கு அவார்டு ரொம்ப முக்கியம். டோ போடா புண்ணாக்கு. ரைட்டு. முட்டாள்கள் ராஜ்யம். வாய்மை வாய்மை தன்னை சூது கவ்வும், இறுதியில் வாய்மையை வெல்லும். சங்கி சங்கி இல்லை அஇஅதிமுக கடைநிலை தொண்டன். ரைட்டு. செக்ஸ் பத்திரிகை பல குடி கெடுத்தா விருது கொடுக்கும் கும்பல் பெருத்திருச்சி.
You are the best comedian in political sir. ஒரு அடிமைக்கு இன்னொரு அடிமை விருது வழங்குகிறான். ஜாடிக்கு ஏற்ற மூடிதான். காமெடி நடிகர் மற்றொரு காமெடி பத்திரிகையாளனுக்கு விருது வழங்கினாரா? கால கொடுமை இதெல்லாம். பாவம், ஜாதகம் சரியில்லை ஒருவருக்கு, அவர் நாக்கில் மூளையில் வேறு கிரகம். ஒரு எண் ஒரு எண்ணிக்கை இன்னொரு எச்சை பரிசு கொடுக்குது. ஒரு எண்ணிக்கை இன்னொரு எச்சை பரிசு கொடுக்குதா? ரைட்டு. பழைய அடிக்கு புது அடிமை, பழைய அடிமைக்கு புது அடிமை விருது வழங்கிய தருணம். சூப்பராக எழுதுறாங்க. குப்பை சாக்கடையில். இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தது. நம்மளும் இந்த இதை இதோட நிப்பாட்டிடுவோம். இந்த இதுக்கு மேலே இதை வாசிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இதுவே ரொம்ப போதும்னு நினைக்கிறேன். வாசித்து வாங்க வாங்கன்னு வாங்கிட்டாங்க. இப்போ நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் நிப்பாட்டிட்டோம். எஸ்வி சேகரை பற்றி ஒரு தகவல் ஏற்கனவே சொன்னேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நினைவூட்டுறேன். என்ன அப்படின்னா, ஈகோ யூகோன்னு பலர் வந்து இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த ஆள் நாசமாக போகிறதுக்கு காரணமே ஈகோ தான். என்ன மாதிரி யூகோன்னா, இவர் வந்து கட்சியில் சேர்ந்தது வந்து இவருக்கு பையனையும் கூட்டிகிட்டு நேரே வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலையில் இருந்தார் பிரதமர் மோடி. அந்த நேரத்தில் அவர் வந்து குஜராத் முதலமைச்சராக பதவியில் நீடிச்சிட்டு இருந்த நேரம். அப்போ வந்து இவர் இங்கேருந்து குஜராத்துக்கு வண்டி ஏறி போய் அவரை போய் பார்த்தார். பார்த்து அப்புறம் டெல்லியிலேயே குஜராத்தில் வச்சு தான் அவர் பிஜேபியில் சேர்ந்தார். ஏதோ மோடிக்காக சேர்றது மாதிரி பாஜகவுக்கு, ஏன்னா அவர் அடுத்து பிரதமர் வேட்பாளராக வந்துட்டார். அந்த காலகட்டத்தில் நடந்தது. போய் இவரும் இவருக்கு பையனையும் கூட்டிகிட்டு போய் ரெண்டு பேருமா பாஜகவில் சேர்ந்தாங்க. அதன் பிறகு இவருடைய நிலைப்பாடு, இவருக்கு நல்ல மரியாதை கொடுத்தாங்க. பாஜகவில் வந்து சும்மா ஒன்றும் அந்த கட்சி நிர்வாக ரீதியாக பெரிய பதவிகளை கொடுக்கலைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இவர் வந்து சினிமாக்காரர் அப்படிங்கிறனால தென்மண்டல சென்சார் போர்டு தலைவராகவே இவரை வச்சாங்க. தென் மண்டலங்கிறது தமிழக, கர்நாடக, தென் தென் மாநிலங்கள். இதுக்கான ஒரு இதெல்லாம் அவருக்கு கொடுத்தாங்க. நல்ல அதுக்கான மரியாதையெல்லாம் உண்டு. அது ஒரு முக்கியமான பதவியும் கூட. அதாவது சென்சாருக்கு படத்தை அப்ளை பண்ணுவாங்க. அதில் உள்ள சிக்கல்களெல்லாம் இவருகிட்ட பேசி இவர் தீர்த்து வைக்க முடியும். படத்தை மொதல் அப்ளை பண்ணுவாங்க. அதில் வந்து அந்த டைரக்டர் நிறைய கட்டு கொடுத்துட்டாங்க, இல்லைன்னா ஏதோ சென்சார் போர்டில் சில உத்தரவுகளை சொல்லுவாங்க. கட்டு தான் கொடுப்பாங்க மெயினாக, முக்கியமாக ஒரு வழியில் தலைப்பை மாற்றுன்னு சொல்லுவாங்க. இப்படி சில இது அவங்க வந்து சில காரணங்கள்னால சொல்லும்போது அதுக்கு அடுத்த லெவலில் அது ரிவைசிங் கமிட்டிக்கு போகும். முதலாவது பத்து அஞ்சு பேர் படம் பார்க்குறாங்கன்னா அடுத்து பத்து பேர் கொண்ட குழு அந்த படத்தை பார்க்கும். பார்த்து அவங்க வந்து அவங்களுடைய தீர்ப்பை எழுதுவாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து இவர் வந்து சென்சார் போர்டு தலைவருங்கிற அடிப்படையில் சேர்மனில் இவர், அதனால் இவர் அதுக்குள்ளால இவருடைய கருத்தும் பதிவு, இவரும் படம் பார்ப்பார், இவருடைய கருத்தும் வந்து பார்க்கலாம், பதிவு பண்ணப்படும். அதில் இவர் வந்து அந்த இது சந்தர்ப்பத்தில் வந்து அந்த ஒரு ப்ரொடியூசர் பாதிக்கப்படுறாருன்னு நினச்சாருன்னா அவருக்கு சாதகமான அம்சங்களெல்லாம் செய்ய முடியும். அதனால் வந்து இவருக்கு ரொம்ப சிறப்பான மரியாதையெல்லாம் உண்டு. இவரை நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த இந்த மாதிரி படம் வேலைக்காக போகலை, ஒரு ஆர்எஸ்எஸ்ல ரொம்ப வருஷமாக தொடர்பில் இருந்த ஒரு தேசியவாதி ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து இவரை பார்க்கணுன்னு விரும்பியிருக்காரு. சரி, அதாவது சினிமா சம்பந்தமாக படம் எடுக்கிறது சம்பந்தமாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எஸ்.வி சேகருக்கு தெரிஞ்ச ஒரு நபர், அதே ஆர்எஸ்எஸ் நபருக்கும் தெரிஞ்ச ஒரு நபர் வந்து இந்த ஆர்எஸ்எஸ்காரரை கூட்டிகிட்டு நேரே கொண்டு போய் எஸ்.வி சேகர்கிட்ட கொண்டு போய் அறிமுகப்படுத்தி விடுறாரு. அந்த எஸ்.வி சேகருக்கு ரெண்டு பேருக்கும் மீடியமாக ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் அவர் வந்து நல்ல ஒரு நேர்மையான ஒரு மனிதர். கொண்டு விட்டு அங்கே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த நடுநிலையாக இருந்தார் பாருங்க, அந்த அவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் ஏதோ வந்திருக்கு. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி அந்த ஃபோனை வந்து லைட்டாக அட்டன் பண்ணி ஏதோ பண்ணியிருக்காரு. அந்த சைக்கிள் கேப்பில் எஸ்.வி சேகர் வந்து ஒரு அவருடைய விசிட்டிங் கார்டை எடுத்து இவருக்கு கையில் திணிச்சு அப்படி உடனே டேபிள்ல இருந்து டக்குன்னு இவருக்கு கையில் கொடுத்து வச்சுடுங்க, பிறகு நீங்கள் எனக்கு பேசுங்க, நம்ம அதை பண்ணிக்கலாம்னு சொல்லி இவர் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டாரு. இவர் அந்த இடத்துல எஸ்.வி சேகருடைய தராதரம் என்ன அப்படிங்கிறத இந்த ஆர்எஸ்எஸ் நண்பர் வந்து நம்மளோட வயசுல பெரியவர், அவர் அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு இந்த நாயோட போய் நம்ம போய் என்னத்தை படம் பண்ணி என்னத்தை நாசம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதோட அந்த ப்ரோக்ராமை கேன்சல். அதோட அவர் அது பிறகு போனும் பண்ணல, எஸ்.வி சேகரை தொடர்பும் கொள்ளலை, அதோட அந்த இதை விசிட்டிங் கார்டை தூக்கி குப்பையில் போட்டுட்டு போயிட்டார். இதுதான் எஸ்.வி சேகருடைய தராதரம். இதில் வந்து இந்த சந்திப்பில் வந்து எஸ்.வி சேகர் சொன்ன ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் இங்கே இருக்கக்கூடிய எங்கே பாஜக சென்னையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த தலைவர்களும் நான் மதிக்கிறதில்லை. நீங்கள் நல்லா உற்று நோக்கினீங்கன்னா தெரியும், இவர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தது யார்? எல் அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு முன்னாடி இருந்த மாநில தலைவர் யார்? எல் முருகன். எல் முருகன் அவர்களுக்கு முன்னாடி இருந்த தலைவர் யார்? தமிழிசை சவுந்தரராஜன். அதுக்கு முன்னாடி இருந்தது யார்? பொன் ராதாகிருஷ்ணன். எப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் பொன் ராதாகிருஷ்ணன் தான் மாநில தலைவர். அந்த சமயத்தில் தான் இவர் பாஜகவில் சேர்ந்தார். நீங்கள் அதுல இருந்தே பாருங்க, இவர் வந்து இந்த தமிழக பாஜக தலைவர்களை இவர் மதிச்சதாக வரலாறே இருக்காது, மதிக்க மாட்டார். பொன்னாரை வந்து இவர் மதிக்கிறதே கிடையாது. அப்பவே இந்த சிண்டு முடிக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு தெரிவார். ஒரு மாநில தலைவர், நீங்கள் நேராக கமலாலயத்துக்கு போகலாம், அவர்கிட்ட உட்காந்து பேசலாம், நீங்கள் உங்களால் என்ன பங்களிப்பை செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம், அதை அவங்க வந்து கரெக்டாக பயன்படுத்துகிறாங்களாங்கிறத பார்க்கலாம், நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி இந்த கேடுகெட்ட ஜென்மம் எந்த வேலையும் பொன் ராதாகிருஷ்ணன் காலத்துல இருந்து அண்ணாமலை காலம் வரைக்கும் யாருக்கிட்டையுமே இவர் வந்து இணங்கி போனதில்லை. இந்த ஆர்எஸ்எஸ் நண்பர் சந்தித்த அந்த போது சந்தித்த போது உரையாடலில் ஒரு வார்த்தையை இவர் சொல்லிட்டார், நான் இவங்களெல்லாம் மதிக்கிறதே இல்லைங்கிற, இல்லைங்க எனக்கு இவங்களெல்லாம் தேவையில்லை, நான் ஸ்ட்ரைட்டாக டெல்லி தான், எது தானும் எது இருந்தாலும் நான் அங்கே பார்த்துக்குவேன். அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் மாநில தலைவராக வருவதற்கு முன்னாடி நடந்த சந்திப்பு இது. அப்போ அப்போவே இவருடைய இதான், நான் எதுனாலும் நான் டெல்லி தான், இங்கே இவங்களை நான் இவங்களெல்லாம் நான் எதுக்குங்க மதிக்கணும், நான் எது இருந்தாலும் டெல்லியில் பேசிக்கிடுவேன், நான் எல்லாமே பண்ணிட்டு போயிடுவேன். எவ்வளோ பெரிய திமிரு பார்த்தீங்களா? பைபாஸ், இதுதான் பைபாஸ் பண்ணி போகிற இந்த மாதிரி எல்லாம் ஒரு லாபி அண்ணாமலை ஐபிஎஸ் மாநில தலைவராக வருவதற்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு.
அதை அவ்வளோத்தையும் உடைச்சார் அண்ணாமலை. எதுவாக இருந்தாலும் தம் மாநில தலைவருக்குன்னு ஒரு அதிகாரத்தை உருவாக்கினார். இங்கே ஒரு ஏழு எட்டு குரூப்பை வச்சுருந்தாங்க, கோஷ்டிகள். இவருக்கு தலைவர் தலைமையில் ஒரு கோஷ்டி, இவங்க தலைமையில் ஒரு கோஷ்டின்னு சொல்லி பாஜகவை சீரழிச்சு வச்சுருந்தாங்க. கட்சி வளருதோ வளர்ந்ததோ இல்லையோ, அதில் அந்த கோஷ்டிகள் வந்து தாராளமாக வந்து வ- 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 வளர்ந்து கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. இதை அவ்வளவுத்தையும் காலி பண்ணி ஒரே ஒரு கொடைக்கு கீழே, ஒரு அதிகாரத்துக்கு கீழே மற்றவங்கெல்லாம் இயங்குற மாதிரி செய்தது வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான். அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தான் அந்த டெல்லி லாபி. டெல்லி லாபின்னு பண்ணிட்டு தெரிஞ்சதில் முக்கியமாக பாதிக்கப்பட்டது எஸ்.வி சேகர், அப்புறம் இந்த காயத்ரி ரகுராமன், இன்னும் பலர் இதில் இந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. இன்னும் நாசமாக போகிறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு பேர் திருந்தின மாதிரி எனக்கு தெரியுது. திருந்தினா அவங்களுக்கு நல்லது, இல்லைன்னா கட்சிக்கு நல்லது, அவ்வளோதான். இதுதான் என்னுடைய கருத்து. எஸ்.வி சேகர் மாதிரியான ஆட்கள் செல்லா காசாகி ஒன்றும் இல்லாமல் இந்த ஒன்று நாசமாக போனதுக்கு இது அந்த ஈகோ தான் முக்கியமான காரணமாக நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன் அதை. அந்த இந்த கமெண்ட்ஸ்லையும் சிலர் வந்து அதை குறிப்பிட்டிருந்தாங்க. எது எப்படியோ, எது எ- யார் எங்கே போய் சேரணுமோ அவங்க அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. அதுதான் அப்பன் சிவனுடைய சித்தம். நன்றி, வணக்கம்.